அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். தேர்தல் முடிவடைந்துள்ள இந்த நிலையில the wire நிறுவனம் மிக முக்கியமான மோடி பற்றியான ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரை மிக மிக ஒரு அவசியமான ஒரு கட்டுரையா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பாஜக அப்படின்ற ஒரு கட்சியை தாண்டி மோடி அவர்கள் என்னவாக நின்று கொண்டிருக்கிறார், இந்த தேர்தல் களத்துல அவர் என்னவா செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவருடைய பிம்பம் என்பது எவ்வாறாக உடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பத்தி தான் இந்த கட்டுரை. இந்த கட்டுரையினுடைய தலைப்பு 6 weeks show behind but the charisma has gone. அதாவது தமிழ்ல என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 6 வார கால நிகழ்ச்சி தொடங்குகிறது, ஆனால் மோடியின் பிம்பம் சரிந்து விட்டது இல்லை முடிந்து விட்டது அப்படின்ட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். என்ன இந்த 6 வார கால நிகழ்ச்சி அப்படின்றதும் மோடியின் பிம்பம் எப்படி சரியுது அப்படின்றத பத்தி தான் அந்த கட்டுரை முழுவதுமாக விளக்கியுள்ளது. 6 வார கால நிகழ்ச்சி அப்படின்றத தேர்தலை குறிப்பிட்டு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. தேர்தலை குறிப்பிட்டு சொல்வதோடு மட்டுமல்லாது தேர்தல் ஆணையத்தையும் அவங்க வந்து உள்ளெழுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் தேதி அறிவிப்பு என்பது மோடிக்கு ஏதுவாக ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாக 6 வார காலம் திட்டமிட்டு இந்த தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க முன்னிறுத்துறாங்க. ஏன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குகின்ற இந்த தேர்தல் ஜூன் 1 முடிஞ்சு ஜூன் 4, கிட்டத்தட்ட அது போது 45 நாள் 47 நாள். அப்ப இப்பேற்பட்ட 6 வார காலம் எதற்காக தயாரிக்கப்பட்டது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அது மோடியினுடைய பிரச்சாரத்திற்கு ஏதுவாக தயாரிக்கப்பட்டது, அதன்படிதான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற விமர்சனத்தோடு அவங்க முன்வைக்கிறாங்க. மிக முக்கியமா மோடி அவர்களோ இல்ல பாஜகவோ சொல்றது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த 2024 தேர்தல் என்பது முடிந்து விட்டது, பிஜேபி தான் வின் பண்ணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை அவங்க முன்கூட்டியே வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மோடி அப்படின்ற ஒரு பிம்பத்தின் மீதான கவர்ச்சி அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இதற்கு இந்த கவர்ச்சி அப்படின்ற வேட மிக முக்கியமான சமூகவியலாளரான மேக்ஸ் வெப்பர் அவருடைய ஒரு கோட்டோட பொருத்தி காட்டுறாங்க. மேக்ஸ் வெப்பர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்ச்சி அப்படின்றது ஒரு சினிமா ப்ராப்ளமோ இல்ல ஒரு மத குருமாரோ இல்ல ஒரு அரசியல் தலைவரோ யார் எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஒரு பொது மேடையில அறிமுகப்படுத்தப்படுவார்கள், அதன் பின்பு அவர்கள் பிரபலமாவார்கள். பின்பு என்ன ஆகும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய கவர்ச்சி என்பது அவருடைய பிம்பம் என்பது மேலும் மேலும் கட்டமைக்கப்பட்டுட்டே இருக்கும். இப்ப நீங்க எதனா ஒரு சினிமா ஸ்டார் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஒரு அரசியல் தலைவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதன்படிதான் நம்ம இப்ப மோடி எடுத்துக்கிறோம். அப்ப அவர் முதல்ல அறிமுகப்படுத்தப்படுறாரு, அதன் பின்பு அரசியல் கட்சிகள் மத்தியில அவர் பேசப்படுறாரு, அரசியல் தலைவர்கள் மத்தியில பேசப்படுறாரு, அவர் அரசியல் மேடைகள் ஏற்றப்படுறாரு. பின்பு மேடை ஏற்றப்பட்ட பின்பு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் தவிர்த்து இவர் மட்டும் தனி ஒரு ஆளாக உருவாகி விடுவார். இவர் தனி ஒரு ஆளாக வந்து செயல்பட்டு கொண்டிருப்பார். அப்புறம் இவர் மட்டும்தான் மக்கள் போக்கஸ் பண்ணுவாங்க, மற்ற எல்லாரையும் விட்டுருவாங்க. அப்ப இதுதான் இந்த கவர்ச்சி அப்படின்ற ஒரு பிம்பம். இப்ப இதை தான் மோடி அவர்கள் பெற்றுள்ளார் அப்படின்றத இந்த மேக்ஸ் வெபரனுடைய ஒரு கோட்டோட வந்து பொருத்தி காட்டுறாங்க. மோடி அவர்கள் ஒரு தனி பிம்பத்தை பெற்றுவிட்டார், அதன்படிதான் 2024 தேர்தல் அமைகிறது அப்படின்றத பார்க்கிறோம். ஆனால் இந்த பிம்பம் இப்பொழுது சரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத இந்த wire நிறுவனம் இருக்கிற கட்டுரையில அவங்க முழுமையா விளக்குறாங்க. எப்படி இந்த பிம்பம் சரிகிறது, எப்படி இந்த ஒட்டுமொத்தமாக மோடி அப்படின்றவர் சரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பேசுறாங்க. ஏன்னா 10 ஆண்டு காலத்திற்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ, இல்லை என்னென்னலாம் செய்யறேன் அப்படின்ட்டு சொன்னாரோ, இல்லை எதெல்லாம் பேசி கொண்டிருக்கிறாரோ அதை தான் இப்ப திரும்ப அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. இதை எதோட ஒப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு சமையலறை எடுத்துட்டீங்கன்னா அந்த சமையலறை உள்ள போறீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டின நாட்காட்டி, அதாவது காலண்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இப்ப மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இன்னும் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது தேர்தல் முதற்கட்ட தேர்தல் 19ஆம் தேதி நடந்து முடிஞ்சதில்ல, அதற்கு முன்னாடி மோடி அப்படியே சோர்ந்து போன மாதிரியும் ரொம்ப உழைச்சிட்ட மாதிரியும் இந்த மக்களுக்காக எதுவும் பண்ணிட்ட மாதிரியும் வந்து காட்டிட்டு இருக்காங்க. இதுவே இன்னும் மக்களை வந்து வெறுப்பூட்ட செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மக்களுக்கு இங்க நடக்கக்கூடிய உண்மை தன்மைகள் என்பது தெரிந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதும் ஏன் இந்த பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க? முக்கியமாக மோடியினுடைய பிம்பம் எப்ப சரியுது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த கச்சத்தீவு மேட்டரை இழுக்கும்போது நடந்து முடிந்த ஒரு அரசியலால் தீர்க்க முடிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பேசும் பொழுது அது ஒரு தலைவருக்கு அழகானதல்ல, அதுவும் பிரதமரா இருக்கக்கூடிய உங்களுக்கு அழகானதல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்ட்டு அப்படின்ட்டு அவங்க கச்சத்தீவு பிரச்சனையை சொல்றாங்க. ரெண்டாவது தேர்தல் பத்திர முறை. தேர்தல் பத்திர முறையை உச்சநீதிமன்றம் இது வந்து தவறு அப்படின்ட்டு சொல்லி தீர்ப்பு வழங்கிவிட்டது. அதை எஸ்பிஐயிடம் சொல்லி அதனுடைய முக்கிய பாகங்களை வெளியிடுங்க அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அதை தேர்தல் ஆணையமும் வெளியிட்டாச்சு. இதற்கு மேல இந்த பத்திர நடைமுறை இருக்காது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இருந்த போதும் இப்ப வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களும் இல்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இதை நாங்க திரும்பி கொண்டு வந்துருவோம், இது வந்து சரியான நடைமுறை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த நடைமுறை போயிடுச்சு இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்ல, இது குறித்து பல்வேறு நபர்களிடம் விசாரிக்கப்படும், இல்ல கருத்து தெரிவிக்கப்படும், இதனுடைய முக்கிய நோக்கங்களை எடுத்து வச்சு பிஜேபியினுடைய ஆட்சி அமைந்த பின்பு நாங்க கொண்டு வருவோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இந்த wire நிறுவனத்திலிருந்து நம்ம காங்கிரஸ் கட்சி பக்கம் போக வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப wire நிறுவனம் இந்த போன்ற கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி மிக முக்கியமான எதிர்ப்பை பதிவு செய்திருக்காங்க. முக்கியமா ஜெய்ராம் ரமேஷ் போன்றவர்கள், அதாவது உச்சநீதிமன்றத்தால் தீர்க்க முடிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையை, அதாவது உச்சநீதிமன்றம் இதை பேசி முடிச்சு எல்லாத்தையும் சால்வ் பண்ண பின்பு இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ட்டு சொன்ன பின்பு இதை நீங்க கொண்டு வரேன்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயமா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, காங்கிரஸ் கட்சி எழுப்பக்கூடிய கேள்வி. அப்ப நீங்க யாருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை காங்கிரஸ் எழுப்புகிறது. ஜெய்ராம் ரமேஷ் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த காங்கிரசும் அந்த கேள்விதான் வைக்கிறாங்க. சரிங்களா? இப்ப இதையே தான் wire நிறுவனமும் அவரோட ஒப்பிட்டு காமிச்சிருக்காங்க. நீங்க வந்து இதை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களே, இது ஒரு பிரதமருக்கு வந்து நியாயமா இருக்குமா அப்படின்ட்டு அவங்க கேட்கறாங்க. ஏன்னா இப்ப இந்த டைம்ல அவங்க எதை பாக்குறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரம் மூலயமாக நீங்கள் பல்வேறு நிறுவனங்களிடம் கையூட்டு பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்றது தெரிய வருது. முக்கியமா பாதுகாப்பு விஷயங்கள் தொடர்பாகவும், உரிமம் வழங்குவது தொடர்பாகவும், இல்ல அவர்களுக்கான திட்டங்களை வகுப்பதன் மூலமாகவும் நீங்க பல்வேறு கோடிகளை bjp நன்கொடையாக பெற்றுள்ளது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில இது எல்லாம் தெரிஞ்ச பின்பு நீங்க என்ன பண்றீங்க, கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்றீங்க. இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்றத கேள்வியையும் இந்த wire நிறுவனம் எழுப்பியிருக்கு. உங்கள் மீது இப்பேற்பட்ட பழிச்சுமைகள் சுமத்தப்பட்ட பொழுது இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மோடின்ற ஒரு பிம்பம் இருக்குன்னா அந்த பிம்பத்தை ஒரே நைட்ல சிதைச்சது உச்சநீதிமன்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தீர்ப்பு மோடி மீதான கேள்விகளை அனைத்து மக்கள் மீதும் எழுப்பி கொண்டிருக்கிறது. மோடி யாரு, மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஊழலை ஒழிக்க போறான்னு சொல்லிட்டு ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இப்ப இப்பேற்பட்ட நிலையில நீங்க புலனாய்வு அமைப்புகளை வச்சு, அதாவது அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை வச்சு நீங்க வந்து கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்கீங்க. இது இன்னும் மக்களை வந்து சந்தேகத்திற்குரிய ஒன்றாக கேள்வி கேட்க வைக்குது. ஏன்னா தேர்தல் பத்திரம் தொடர்பான பல்வேறு ஊழல்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில எல்லாரும் எதிர்கட்சிகள் சார்ந்த இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில நீங்க கெஜ்ரிவாலை கைது செய்தது மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது ஒரு அடக்குமுறையாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்ற கேள்வியும் அவங்க வைக்கிறாங்க. சரி, அப்படி நீங்க கெஜ்ரிவாலை கைது செய்றீங்கன்னா இந்தியா கூட்டணியா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், மோடி அவர்களை வாஷிங் மிஷின் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அதற்கேற்ற மாதிரி மோடி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் தானே. ஏன் வந்து பல்வேறு நபர்களை உங்க கட்சியில சேர்த்த பின்பு அவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற முக்கிய கோட்டையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்பொழுது மோடி அவர்களுடைய பிம்பம் கச்சத்தீவுல ஆரம்பிச்சு தேர்தல் பத்திரம், அப்புறம் கெஜ்ரிவாலுடைய கைது, இது எல்லாம் மக்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. முக்கியமா ஒவ்வொரு கிராமங்களிலும் டீ பார்ட்டி நடக்குது அப்படின்றத அவங்க கோட் பண்றாங்க. அதாவது டீ கடை தான் அப்படி சொல்றாங்க. எல்லா டீ கடையிலுமே பாத்தீங்கன்னா அரசியல் பேசி கொண்டிருக்கிறார்கள். அங்க தினைக்கும் நியூஸ் பேப்பர் வரும். டீ கடையில ஒருத்தவங்க பேசுவாங்க. அங்க இப்ப இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே படிக்க தெரிஞ்சவர்களா அப்படின்றத காட்டிலும் யாருன்னா ஒருத்தவங்க படிப்பாங்க, என்ன நியூஸ்பா அப்படின்ட்டு கேட்பாங்க. ஓ இது மாதிரியா அப்படின்ட்டு இதற்கு முன்னாடி உள்ள பல்வேறு விஷயங்களை வந்து பேசுவாங்க. சரிங்களா, இப்படி செஞ்சாரு, இப்படி செஞ்சாரு, இப்ப இப்படி நடந்துச்சு, அந்த ஆட்சி காலத்துல இப்படி நடந்துச்சு அப்படின்றத நம்ம இங்க எப்படி பேசிட்டு இருக்கோமோ அதே போல ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் முதற்கொண்டு எல்லாருமே அதை பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப மோடி அவர்கள் வந்து இதெல்லாம் மறந்துட்டு இருக்கக்கூடாது, அவருடைய பிம்பம் இது ஒட்டுமொத்தமாக சரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. மோடி மோடி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தவர் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தவர், முக்கியமா அவர் சொல்றாரோ இல்லையோ, பிஜேபியை சார்ந்தவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எல்லா விதமான பிரச்சனைகளுடைய தீர்வும் யார் கையில இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி கிட்ட தான் இருக்கு. நீங்க ஊழலை ஒழிக்கலனாலும் அவர் தான், கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னாலும் அவர் தான், திட்டங்களை கொண்டு வரணும்னாலும் அவர் தான் அப்படின்ற மோடியின் மீது ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்களா. இந்த பிம்பங்கள் எல்லாம் இந்த மிக முக்கியமான விஷயங்கள் வயசா ஒட்டுமொத்தமா சரிந்து விட்டது. அவரு என்னதான் வந்து இப்ப திரும்ப பிரச்சாரத்துல இந்த 6 வார காலம் ஈடுபட்டாலும் அவர் மீண்டும் எடுக்கிற விஷயம் எதுவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்து முஸ்லீம் பிரச்சனை, அப்புறம் இந்த உணவு, இதையே தான் திரும்ப திரும்ப எடுத்திருக்காரு. அப்ப இதை எப்படி ஒப்பிடுறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சனோட ஒப்பிடுறாங்க. அமிதாப் பச்சன், ஒரு வயதான அமிதாப் பச்சன் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு எனர்ஜி ஊட்டக்கூடிய ட்ரிங்க் விளம்பரத்துல நடிச்சா இப்படி இருக்கும். அதாவது பழைய பானம், பழைய வயசான ஒரு அமிதாப் பச்சன் அவர் வந்து பழைய பானத்தையே திரும்பி கொண்டு வந்து இதுதான் எனர்ஜி ஊட்டும்னு சொன்னா எப்படி இருக்கும், அது போன்றதா இப்ப மோடி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இதனுடைய விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடி அவர்கள் எதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரோ அதையே 10 ஆண்டுகள் கழித்து வந்து பேசிட்டு இருக்காரு. அதுல முக்கியமானது இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படின்றத அவர் சொல்றாரு, இந்த உணவு பிரச்சனை அப்படின்றத பேசியிருக்காரு. அப்ப இது எல்லாத்தையும் இந்த wire நிறுவனம் முக்கியமாக எடுத்து காட்டியுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நீங்க அண்ணாமலையா இருக்கட்டும் இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலைன்றதை நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால சொல்றேன், ஒட்டுமொத்தமாக பிஜேபியை சார்ந்தவர்கள் எல்லாருமே பாஜக அப்படின்றத தாண்டி மோடி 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 அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அப்பேற்பட்ட மோடியினுடைய பிம்பம் இந்த 6 வார காலத்துல என்னவாகுது அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. பிஜேபிக்கு எதிராக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத அவங்க பதிவு செய்யறாங்க. அதனுடைய கொந்தளிப்பாக பல்வேறு இடங்கள்ல மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்துள்ளார்கள். பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் இந்த wire நிறுவனம் அவருடைய கட்டுரையில வெளியிட்டிருக்காங்க. நம்ம இந்த wire நிறுவனத்தினுடைய கட்டுரையோடு எல்லா விஷயங்களையும் இணைத்து பார்க்க வேண்டிய தேவை உள்ளது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்தல் முடிந்த அப்புறம் போட்ட வீடியோவில் ஆக்சிஸ் my India நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்தது. பிரதீப் குப்தா அவர்கள் பிஜேபி அதாவது 2019 எலெக்ஷன்ல கைப்பற்றிய இடங்களை மீண்டும் கைப்பற்றுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, அதற்கு 0% கூட வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதன் பின்பு இந்த மணிப்பூர் தொடர்பான விஷயத்தை பத்தி பேசும்பொழுது மணிப்பூர்ல எந்த அளவுக்கு வாக்குச்சாவடிகள் கைப்பற்றப்பட்டன, அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் நடத்தது, அதில் வந்து எந்த அளவுக்கு துப்பாக்கி சூடு நடக்குது, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து புகார் அளிக்கிறாங்க, அப்ப என்னவா அந்த இடத்த ரெட்டை இன்ஜின் ஆச்சு அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க, என்னவாக அந்த மாநிலம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில பிரதமர் மோடி அவர்கள் வந்து இறைச்சி குறித்து பேசுறது, இந்து முஸ்லீம் பிரச்சனை குறித்து பேசுறது, இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு நடைபயணமா இருக்க முடியுமா, ஒரு நகர்வா இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்ப இது எல்லாமே மோடியினுடைய பிம்பத்தை சரிப்பதாக இப்ப வந்து இந்த wire நிறுவனத்துடைய கட்டுரை வெளியிடுது. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது நம்ம என்னெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மோடி அவர்கள் எப்படியா இருந்தாலும் வந்து நம்ம ஓட்டு போறதுனாலே மோடி அவர்கள் மாறுவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது நெடுநாள் மத்தியில. அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் போன்று நம்மளை போன்றுதான் வட இந்தியாவிலையும் மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பசி இருக்கும், பட்டினி இருக்கும், வேலையின்மை இருந்து கொண்டிருக்கும், விலைவாசி உயர்வு என்பது தெரியும். இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களும் மோடிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த wire நிறுவனம் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை வச்சு மட்டும் எழுதல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் கணக்கிட்டு தான் அந்த கட்டுரையை எழுதியிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.